ஷரத் என்னதுமா இது சூப்பராக பண்ணியிருக்கேன் உங்கள் அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்க நீங்களா பண்ணுவீங்கன்னு நீங்கள் யாரையும் பண்ணீங்களா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க கண்ணா சரி ஓகே சொல்லுமா சூப்பராக இருக்கு நல்லா இருக்கு கண்ணாடுவானே ரொம்ப நல்லா இருக்கு போங்க நீங்கள் பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டியாடியே சூப்பர் சூப்பர் ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு போங்க டே அசியா வீடு பயங்கரமா கட்டிட்டா சூப்பரா சூப்பர் அம்மாடா சூப்பரா இருக்கு போங்க என்ன கார்டன்லாம் வச்சுட்டுவீங்க ஒரு மழை நீரை நீங்க சேகரிச்சு கார்டனே பண்ணிக்கிங்களா செம்ம ம் போங்க டே சூப்பரா இருக்குடா போங்க